நீ வாய் திறக்காத. ஆமாம், அது உங்கள் பிரபா மாமா தான். போதுமா?
Handsome boy, handsome boy,
என்ன பேச சொல்கிற? வேணா பேசலாம். பாரா, இது என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டிக்கு போகிறாமெல்லாம் வரும்.
அவனை என்கிட்ட இருந்து நகர்த்தினா தானே, அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ பேசவே தேவையில்ல, இப்படியே கடை.
இது சொல்லு, இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் உனக்கே தெரியும். அதுக்கப்புறம் என்ன திட்டக்கூடாது இப்படி சொல்லிட்டேன். உனக்கு உடம்பு சரியா இருந்தா நான் கண்ட்ரோலாக இருக்கேன்.
நீ கடிச்சாலும் பரவாயில்ல, நீ இங்கே கடை. பார்க்க விட்டா தானே எனக்கு பிரச்சனை, பார்க்கவே விடுறதா இல்லை. நான் தான் சொன்னேனே, நான் தான் உன் ஜாபுக்கு ஏற்பாடு பண்ணணுன்ட்டு. அவன் பிஸி ஆயிட்டான் பாத்தியா?
handsome boy, handsome boy, job தரேன் நீங்க.
சாரி, நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். ஏதோ இருந்தாலும் நீங்கள் அவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கோங்க.
சபா அவனே லவ்வே அழ வைக்கிற, ஒழுங்கா வந்தா வழியை பாரு. அவர் எனக்கு தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டாரா? அவரு உன்னை வச்சு அவர் பொண்டாட்டிட்டு போக பார்த்துருப்பாரு, வேற ஒன்றும் இல்லை. கண்டுலாம் பிடிக்கல, நீ வேலையை பாரு போ. ரெண்டு பேரும் காண்டு பத்தல. ஆ ஆ கண்டினியூ கண்டினியூ. நீங்களே அவனுங்க கம்முனே இருக்க மாட்டானுங்க. கம்முன்னு இல்லையா? இந்த பக்கம் நீ இவன் சொல்றான், அந்த பக்கம் நீ அவர் சொல்றாரு. சொல்றாரா? எவ்வளவு கூச்சமா இருக்கு தெரியுமா? சைடு சைடு அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். கண்டினியூ கண்டினியூ, திரும்ப திரும்ப வேலை பாரு வேலை பாரு. இருடி, கெட்ட கழிச்சுட்டு உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு. இப்ப கேட்ட போட்டும் பாரு.
ஜாப் வேணுமா வேணாவா?
ஜாப் வேணும்னு சொன்னேனே கியூட்டி பாய். இவர் தானே பாஸ் தரேன்ட்டு இப்ப தராம அங்க போயிட்டாரு.
அவரு அங்கேருந்து திரும்ப மாட்டாரு, தெரிஞ்சுக்கோங்க.
அப்போ அவர் அதை லவ் பண்றாரா?
ஆமா.
How sweet no.
அப்புறம் எப்படி இருக்க?
டென்ஷன் ஆகுது எனக்கு.
நீ தான் பிரகதியை லவ் பண்றீடா, அப்புறம் எதுக்கு என் கூட கடலை போடுற?
அப்படி சொல்றது?
நீங்க எல்லாருமே சொன்னாங்களே உனக்கு அவளுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு.
மாமா, அடுத்த வாரம் எனக்கும் அவனுக்கும் கல்யாணம்.
என்ன சொல்றீங்க?
எனக்கும் அவனுக்கும் அடுத்த வாரம் கல்யாணம்.
அவர் அப்படிலாம் இல்லைன்னு சொன்னாரு என்கிட்ட. யாருமே லவ் பண்ணலன்னு சொன்னாரு.
உன்கிட்ட அப்படி வேற சொல்லி வச்சிருக்கான் அவன்.
என்னம்மா உங்க அண்ணி பாவம், உங்க அண்ணன் பாவம்.
ம்
பொண்டாட்டி ஊ மட்டும் சொல்கிறான். எப்போ பேசுவ பொண்டாட்டி? சாரி சாரி சாரி, அது தெரியாம படுத்திட்டேன். சாரிடா.
ம்
இப்போ என்ன இதை களைச்சி விடணும்.
ம்
களைச்சி விட்டா எனக்கு லஞ்சம் வேணும். எனக்கு என்ன தருவா? லஞ்சம் தெரிஞ்சுக்கோ.
ம்
உங்க ரூமுக்கு போகலான்னு சொல்லு, ஒத்துக்கிறேன்.
ம்ஹும்.
நான் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டோம்.
சொல்லுவான் சொல்லுவான் அவன். ம் அவன் என் புருஷன்தான், புரியுதுல?
அப்புறம் பக்கத்துல இருக்கான்ல அவன் ரொம்ப வருஷமாவே என் புருஷனா தான் இருக்கான். என்ன சொல்றீங்க? அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, எதுவுமே லவ்வர்லாம் இல்லைன்னு சொன்னாரு அவர் என்கிட்ட நேத்து. நேத்து சொன்னானா? ஆமா, ஹாஸ்பிட்டல் என்ன வெயிட் பண்ண சொல்லிட்டு வந்து பேசினாரு. ஓ, அதுதான் வேற ஒரு காணாம போன விஷயம். அப்படிங்களா தம்பி?
நான் பிள்ளை எங்கேயும் போல, என்ன விளையாடுறியா? ஆமா, இப்படி குடும்பத்தை கும்மி அடிக்கிற?
போய் சொல்றாரு. அவர் தான் இந்த அட்ரஸ் இந்த ரூம்லாம் சொன்னாரு. இல்லை நான் எப்படி கரெக்டா வந்திருப்பேன்? எனக்கு இந்த வீடு தெரியாதே. அட்ரஸே கொடுத்துருக்காரு. ஆ ஆமா, அவர் தான் கொடுத்தாரு.
அவன் அப்போ உனக்கு எதுவும் கொடுக்கல.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து போகும்போதே நான் பிரவீன் கூட தானே போனேன். அடைச்ச அதெல்லாம் போய் கேக்குறீங்க?
இது அடைச்சாவா? அப்படின்னா
அவரும் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
அவருக்கு ஒரு லவர் இருக்கான்னு எனக்கு தெரியாது, அப்புறம் கேள்வி கேக்குறீங்க. ஓ, அப்ப நீங்க அவரை லவ் பண்றீங்க. இருந்தாலும் எனக்கு இவரையும் பிடிச்சிருக்கு. இது ஆ பிடிச்சிருக்கு. கட்டம் போலகுது. லவ்வர் மாட்டாம யார் மாட்டினா எனக்கு பரவாயில்லப்பா. பாவம் குழந்தை அளவு இஷ்டமேன்ற ஒரு காண்டு தான். இப்ப பரவாயில்ல. ஓகே ஓகே, நடக்க நடக்க ஜாலியாக தான் இருக்கு.
என்ன நீ வேலையை பார்க்க மாட்டேற, கடுப்பேத்திக்கிட்டு இருக்க. அவங்க என்ன பண்ணிட்டு போட்டோம், என் வேலையை என்ன பார்க்க விடு. அப்படி ராக்கம்மா விட்டால பாரு. என்ன உங்க அண்ணன் மாட்டிக்கூடாது, உங்க அண்ணிக்கிட்ட தான் உங்க அண்ணனை காப்பாற்றி விடணும். உங்க அண்ணி ஃபீல் பண்றாங்க, உன் ஃப்ரெண்டு ஃபீல் பண்றா, அதானே? மாற்றி விட்டுறான் போதுமா? இது உங்க மாமான்னு கண்டுபிடிக்கல பாரா. அப்புறம் நேற்று லைட்டாக டவுட் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நான் பேசுனதுனால நம்பிட்டீங்க.
ம்.
உண்மையிலே பேசியிருந்தா என்ன பண்ணியிருப்ப?
ம். ம்.
சரி சரி, வேண்டாம் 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 வேண்டாம், சும்மா கேட்டேன். எனக்கு என் தங்கத்தை விட்டு வெளியே போகிறதுக்கு டைவர்ஷனே தேவையில்லை. ஆனால் என் தங்கம் தான் டைவர்ட் பண்ணி விடுது. வச்சுக்கிட்டா நான் ஏன் நகர போகிறேன்? அது யார் கையில் இருக்கு? பிடிச்சிக்கலன்னா வெளியே போக வேண்டியதுதான். பிடிச்சிக்கிறீங்களா போவா? பிடிச்சிக்கிறியா?
ம்.
அப்போ நான் ஏன் போக போகிறேன்? நான் பஞ்சாயத்து தீர்த்து வச்சுட்டு வரேன். இல்லைன்னா உட்காந்து அழுவ, வெயிட் பண்ணு.
ம்.
என்ன ஆன்சர், என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே. லவ்வர் ஆமே அவ உங்களுக்கு?
சேச்சா, அவன் என் லவர் இல்லை,
ஆ, அப்படியா? நான் கூட பயந்துட்டேன்.
அவன் என் பொண்டாட்டி.
பொண்டாட்டியா? அப்ப என்ன பிடிக்காதா உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமே, நீ என் செல்லமாச்சே.
எப்படி நடக்குது?
என்னது செல்லம்மா?
அவங்க செல்லமா?
ஆமாண்டா என் செல்லம், நீ தான் என் செல்லம். கொஞ்சம் கிட்ட வா. என்
சிக்கி இப்படி கூப்பிடுறாரு. ஹேண்ட்ஸம், அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும்ல. பரவாயில்ல, நான் இப்படியே இருக்கேன். அதை பொண்டாட்டி சொல்லிட்டு என்ன கூப்பிடுறீங்க?
அதெல்லாம் தப்பு இல்லடா செல்லம், நீ வா. வரியா?
இல்ல இருக்கட்டும்.
வான்னு
பாருங்க பிரவீன், அவர் என்ன மிரட்டுறாரு.
மிரட்டினா நானே அடங்குவேன், நீ என்கிட்ட சப்போர்ட் தெரியுமா? அந்த பொண்ணு பாவம், ஏன் மிரட்டுறீங்க? ஆ, காது கேட்கல. இல்லைண்ணா.
மாப்பிள்ள சின்ன பொண்ணு ஏன் மிரட்டுற?
சின்ன பொண்ணு நான் மிரட்டுறேன்.
பாருங்க கியூட்டி பாய், அவர் என்ன மிரட்டுறாரு.
விடுறா, நீ என் பக்கத்துல வாம்மா, நான் பாத்துக்கிறேன்.
அவனே பக்கத்துல வா. ஐயோ எனக்கு வர கோவத்துக்கு.
ம்.
அம்மா சரிம்மா, ஒழுங்கா நீ யாருன்னு சொல்லிடு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், எல்லாரும் கூட மாணவங்க பத்திலாம் பார்த்துக்கோ.
இது மானபங்கப்படுத்திட்டு வரா. என்ன கண்டுபிடிச்சிட்டாரோ தெரியலையே. சார், ஒரு பொண்ணுகிட்ட இப்படி தப்பா பேசுறீங்க.
தப்பா பேசுற. சரி சரி.
அண்ணா, என்ன என் மானத்தை இப்படி வாங்கிட்டீங்க?
டேய், இன்னும் பொம்பளை குரல்ல தான் பேசுற. பண்ணி பார்க்கவே சரி, ட்ரெஸ்ஸை மாத்தி பார்த்துக்காத அடுத்தது
அழுங்கண்ணா, நல்லா இருக்கா என் குரலு?
ஓட விட்டுச்சு ஓடு.
தம்பி, இவ்வளவு நேரம் என்னப்பா பேசுன?
எனக்கு அது பிரபான்னு தெரியும், சும்மா உங்களை வச்சு ஓட்டலான்ட்டு.
என்ன சார் உங்களுக்கு அது பிரபான்னு தெரியும்?
மாப்பிள்ள போட்டு குத்துறதுடா, இருடா.
இப்ப நீங்க தெரிஞ்சுதான் இவ்வளவு பண்ணி. ஆமா நான் இல்லைன்னா எப்படி எங்களுக்கு எப்படி தெரியாதா? அது எங்க கூட பழகினவன் அதான் சரி உங்க எல்லாரையும் வச்சு செய்யலான்னு. எங்க எல்லாரையும் வச்சு செய்யலான்னு. பா நல்லா சமாளிக்கிறீங்கடா, மாட்டினீங்கடா. உங்களுக்கு ஆப்பு அந்த வேலை இருக்கு. ஆ என்ன பண்ணிட்டு என்னது கிள்ற? இப்படியும் உங்க அண்ணனையும் ஃப்ரெண்டையும் போட்டு கொடுத்துட்டேன், அதுக்கு கிள்றீங்க. ஓவரா பேசுனா அந்த பொண்ணு பின்னாடி போயிடும் பார்த்துக்கோ.
கிரண் என் தங்கச்சி அழ வைக்கிற?
இனிமேல் என் பேச்சு கேட்பீங்க.
கேட்கலன்னா போயிடுவாரோ? ஓவரா தான் மிரட்டுறாரு.
ஆ, பதில் சொல்லுங்க. உவா, உவா. தானே உடனே வந்துருமே. சரி, இது யார் பிளானு? வாடா மவனே வா.
அண்ணா, இது எப்படி நான் கண்டுபிடிச்சீங்க?
அதான் குடும்பம் மொக்கர வாக்கு இருக்கு, அதை வச்சுதான் வா.
அண்ணா கிட்ட வந்து அடிக்க மாட்டீங்களே.
இருக்கி அணைச்சு ரூமா தரப்போற வரியா?
அண்ணா போங்க, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
ஏய் ஒழுங்கா வந்துருடா, அடி வாங்கிடாத. கலவா நீங்க யாரு ஒழுங்கா சொல்லிட்டு வந்து.
ஏய் எங்களை போட்டு குத்துறாத. ஏய் ஆமா ஆமா, அண்ணன் கிட்ட எங்களை போட்டு குத்தாத, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இது உன் ஐடியா, நீயே சிந்திச்சாதான் சொல்லிடு.
அண்ணா.
சரி முதல்ல வந்து உட்கார், அடுத்த கதை அடுத்தது.
சரிங்க அண்ணா.
செவரோட விக்கு மாஸ்க்கு ஏன் தூக்கி போட்ட?
தூக்கி போடுங்க. போங்கண்ணா, கூச்சமா இருக்கு.
இதெல்லாம் பண்ணிட்டு கூச்சம்.
அண்ணா ஏதோ திவ்யமாவை சிரிக்க வைக்க திவ்யமாவை சிரிக்க வைக்க நம்ம வாழ்க்கையில கும்மி அடிச்சிட்டோம்.
இப்போ எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டோமோ?
இல்ல ஃபிகர் கொஞ்சம் அழகா இருக்கேன்னு லைட்டா சம்பளப்பட்டுட்டேன்.
அதேதான் சைட்டு தானே யோசிச்சேன். யாப்பா வரும்னு நினைக்கலையே.
இப்போ என் குழந்தை எவ்வளவு அழகா சிரிக்கிறா, அதுக்காக தான் இவ்வளவு.
என்ன ரொம்ப சிரிப்பு பொங்குது? சரி என்ன விஷயம்? அப்ப நீ வேற ஏதோ நினைச்சு சிரிக்கிற, என்னது சொல்லு சொல்லு சொல்லு.
வேறயா வேற என்ன வச்சு சிரிப்பா?
ரெண்டு விஷயமா? என்ன விஷயம்? ஏய் இது மட்டும் தெரிஞ்சதுன்னு வையேன் உங்க அன்னைக்கு, அப்புறம் உன் ஃப்ரெண்டுக்கு அவ்வளவுதான் டென்ஷன் ஆயிடுவாங்க. என்கிட்ட சொல்லவா? இல்ல சொல்றேன் சொல்றேன், ப்ளீஸ் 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 ப்ளீஸ். அடி தானே வாங்கிட்டோம் அடி உங்க அண்ணன். ஏய் ப்ளீஸ் சொல்லிக்கிறேனே.
ம்.
இன்னும் நான் என்ன வச்சு ஓட்டுறீங்களா?
இல்லடா என் பொண்டாட்டி ரெண்டு விஷயம் சொன்னாலா அதை நினைச்சு சிரிக்கிறேன்.
அப்படி என்ன சொன்னா? ஆ சொல்லுங்க, நானும் சிரிப்பேன்ல.
இது ஒண்ணும் இல்லடா, உனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாலாமே.
ஆப்ஷன் கொடுத்தால என்ன ஆப்ஷன்?
உன்னை பாம்பேக்கு போயிட்டு வர சொன்னாலாமே. பாத்தியா பாம்பேக்கு போகாமலே எங்க அண்ணன் எப்படி சைட் அடிக்கிறாரு, போயிட்டு வந்தப்ப எங்க அண்ணன் எப்படி சைட் அடிப்பாருன்னு சொன்னாடா.
தங்கச்சி யூடியூப் ரூட்டஸ்.
இல்லடா மச்சான், உன்கிட்டயே சொன்னதானே அந்த ஆப்ஷனு. கடைசியில அதுக்கேற்ற மாதிரி தான் நீ பாரு, அவன் கெட்ட போட்டதுக்கே அவன் பின்னாடி போயிட்ட. அப்ப அவன் மாறி வந்தானா அவனை விட மாட்டே போல இருக்கே, கையாலாவது கையாலாவது தூக்கி போட்டுருவ போல இருக்கே.
ப்ளீஸ் போதும், என் குடும்பத்துல கும்மி அடிச்ச வரைக்கும் போதும்.
இவருக்கு அப்படி வேற என்ன இருந்துச்சா?
ஸ்ட்ரெயின் பண்ணி சிரிக்காத,
ம்.
புரிஞ்சுதுல?
ம்.
அந்த இன்னொன்னு என்னது?
அது உனக்கு தான் தம்பி.
எனக்கா?
அவன் ஆம்பளையா இருந்தாலே அவன் கூட தான் தெரியுவ, அதான் பொம்பளையா மாறினா அவனை விட மாட்டே போல இருக்கே அப்படின்னு சொல்லி சிரிச்சான் அவன் ஃப்ரெண்டு. பிரகதிக்கு நீ அவன் கூட ஆம்பளையா தெரியும் போதே பயம், எங்க அவனை கட்டிப்பியோன்ட்டு. ஒரு கெட்ட போட்டுனதுனா அவன் பிள்ளை ஒட்டிட்டியே, அதனால பிரகதி லைஃப் கொஞ்சம் டேஞ்சர் தான்.
கரெக்ட் கரெக்ட், எனக்கு இப்பதான் புரியுது இவன் ஏன் அவன் பின்னாடி திரியிறான்னு. ஆம்பளையா இருக்கும்போது அப்படி திரியிறான். ஐயோ அப்ப அதானோ. ஏய் ஏன்டா பிரபா என் வாழ்க்கையில இப்படி விளையாடுற?
நான் செல்லக்குட்டிக்காக தான் வந்தேன். இதெல்லாம் என் ஸ்கிரிப்ட்லயே இல்ல. இங்க பாருங்க, அப்படி பார்த்தா கூட நான் அண்ணன் கூட தான் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண பார்த்தேன். அவங்க ரெண்டு பேர் தான் என்ன விடாம இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. தெரிஞ்சுக்கோ, இடுப்பு பிடிச்சலாம் கிள்னாங்க தெரியுமா?
இடுப்பு பிடிச்சி கிள்ளானுங்களா?
தெரியாம தொடரமா தொடரானுங்க தெரியுமா? ஐயோ, எல்லாத்தையும் வளர்றானே.
டேய் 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 அடுக்குடா.
மாம்ஸ், நீங்க பண்ணதெல்லாம் உங்க வாழ்க்கையில சொல்ல வேண்டாம். காலையில டோன்ட் உங்க வீட்டுக்காரர் தெரிஞ்சுக்கோ.
நோண்டி இருக்க.
என்ன சொல்லிட்டேன், அது அவன் தெரியும்ட்டு. அதனாலதான் சும்மா அவனை வெறுப்பேத்தலான்.
உன்னை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, பொம்மைக்கு சேலை கட்டினா கூட யாராவது என்ன பார்ப்பேன். அதை நான் நம்பல. இப்ப நம்புறேன்டா, நம்புறேன்.
எல்லாரும் சொன்னாங்க நீயும் அவனும் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தெரியல, பிரபாவும் அவனும் தான் மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி தெரியறாங்கன்ட்டு. அதை நான் இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் புடவை கட்டினா கூட என் பின்னாடி இப்படி ஆண் தெரிஞ்சது இல்லடா. ஆனா அவன் ஒரு புடவை கட்டினதுக்கு அவன் பின்னாடி போனேன் பாரு, புரிஞ்சிருச்சுடா வாழ்க்கை.
பரவாயில்ல, லவ் சிரிக்கிறா, நல்லா இருக்குல்ல? இது ஒரு குதூகலமா இருக்கு. ஓ, எங்களுக்கு காப்பி பண்ணிருக்கல நீ.
நான் சொல்றேன், நீ என் செல்லக்குட்டி சிரிக்கிறதுக்காக பண்ண உட்காந்து எவ்வளவு அழகா சிரிக்கிறா. ஒரு வாரமா அவ டல்லா இருந்தால அதுக்கு தான் இதெல்லாம்.
பரவாயில்ல, எப்படி சிரிச்சிட்டாரு. கிட்ட போன போல இருக்கு. போனா விடுவாளா மாட்டாளே.
பாத்தியா துர்கா உங்க அண்ணனை எங்கன்னா கேக்குறியா நீ?
கூட இருந்து பிளான் போட்டு கொடுத்ததே துர்காவும் லாவண்யாவும் தான். நீங்க என்ன அவங்களே சப்போர்ட் போறீங்க?
என்னது சுட்டான்? ஏன்டா? இல்ல கைஸ், அது வந்து சும்மா என் பாய் சிரிக்க வைக்க.
வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கு. ஏன் நிஜமா ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணும்? ஆம்பளைக்கு சேலை கட்டினா கூட இப்படிதான் சிரிப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாம போச்சு.
ஒழுங்கா திரும்பிடுங்கடி, கை கட்டுற தூரத்துல தான் இருக்கீங்க. ஒரே விதி.
பொண்ணு வா, ஏன் ஓட விட்டு அடிக்கிறேன்? எங்களை போட்டு கொடுக்காதுன்னு தானே சொன்னேன்.
ப்ளீஸ் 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 மேம்.
நீ செத்தடை பேரு உனக்கு இருக்கு. வாழ் அவன் போய் அவன் மிதி.
தானே எஸ்கேப்.
எங்கடி யாருக்குள்ள மறைஞ்சிட்டான்?
உனக்கு மட்டும்தான் அதை வித்த தெரியுமா என்ன?
என்னடா இதுவும் எஸ்கேப் ஆயிடுச்சு.
இருங்க, அங்க ரெண்டுத்தையும் பாருங்க.
தானே கயல், கயல்மா
நீ செத்தடா இன்னைக்கு, நீ இருடா வரேன்.
நீ பிச்சு கூடா.
நான் பிச்சுக்கிறேன், நீ பிச்சு.
ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிட்டானுங்க.
அவன் விட்டுறதாவே இல்லை நான்.
நான் கூட அவனை விடுறதா இல்லை. வாங்க முத்திட்டு
முத்திட்டு வரேன்.
அப்பா ஒரு வழியா என்னையும் பொண்ணு தனியா விட்டாங்களே.
ம்
ஓ சொல்றீங்க பாரு அதிசயத்தை. அதிசயம் இந்த வீட்டில் நடக்கும்.
ம்
ரவுடி அக்கம்மா உண்மையத்திட்டல எவ்வளோ கஷ்டமா போச்சு தெரியுமா? வரேன் வரேன்னு எவ்வளோ கெஞ்சினேன். என்னை ஏன்டி இப்படி பண்ற? இவ்வளோ வலி எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? செத்துடலாம் போல இருந்துச்சு. என் கூட வந்திருந்தா நான் பத்திரமா கூட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன்ல. நான் ரகத்துல மாட்டி விட்டல. நீ கண்ணு முழிக்காத அந்த ரெண்டு நாள் எப்படி இருந்துச்சு? ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் டைம் கொடுக்குறானுங்க. அப்போ என் உயிர் எப்படி போயிடுச்சு வந்து தெரியுமா? இப்படி ஒரு சுச்சுவேஷனை பார்க்கறதுக்கு எனக்கு தாலி தொலைச்சிருக்கலாம்னு தோணுச்சு அந்த நிமிஷம். ஒன்றும் தேவையில்ல.
நான் வரல. என்னை ஒரு நாள் காயப்படுத்தணும்ல அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு ட்ரெஸ் மாற்று. அன்னைக்கு என்னை எவ்வளோ சீப்பாக நினச்சிட்டல, என்னை நோக்கி கேவலமானவனா நினச்சிட்டல. என் பொண்டாட்டிக்கு எல்லாம் நான் செய்யணும்னு நினைக்கிறேன், தப்பா? உனக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? இதில் ஒன்றும் சத்தியம் மீறல. நான் எல்லா விதத்தையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், இது தப்பா?
ம்ஹும்.
ஆமா, வாயில மட்டும்தான் ஊஹும். ஆனால் செயல்ல ஆமா இல்லை நான் அப்படியா சொல்றீங்க? என்னை ரிஜெக்ட் பண்ணி தூக்கி தான் போடுறீங்க.
ம்.
ஒன்றும் தேவையில்லை, நான் எதையும் நம்ப தயாராகவே இல்லை. என்ன என்ன யோசிக்கிற? நான் உங்கள் அம்மா வேணுமா?
ம்.
எதுக்கு வேணும்? எதுக்கு வேணும்? ஏன் அதுக்கு நான் கூட்டு போக மாட்டோம்.
ம்ஹும்.
இப்போ தானே சொல்கிறேன், உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் எல்லா விதத்துலையும், புரியுதுல்ல? அப்படி இல்லைன்னா தயவுசெய்து சொல்கிறேன், நான் கிளம்புறேன். என்னைக்கு நீ தெம்பாய் சரியாகி வரலும் அன்னைக்கு ஃபோன் பண்ண வரேன். உன்னை பக்கத்துல இருந்து நான் பார்த்துக்காம அடுத்தவங்க பார்த்துக்கிறதுக்கு நான் எதுக்கு? அட்லீஸ்ட் நான் இல்லாததுனால தான் நான் பார்த்துக்கிறேன்னு நினச்சிப்பேன்ல. நான் கிளம்புறேன். சரி, நான் போயிட்டு உங்கள் அம்மா அனுப்புகிறேன். பாய். ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு உன் கட்டெல்லாம் பிரிச்சுட்டு நீயா நடக்க ஆரம்பிக்க பார்த்தியா? அப்போ வரேன். அது எத்தனை நாள் ஆகுதோ சரி, அப்போ வரேன்.
ம்.
வேண்டாம், என்னை விட்டு. உன் இஷ்டத்துக்கு தானே விட்டுக்கிறேன் இப்போ நான். அப்புறம் என்ன? விடு என்ன, விடு விடுன்னு
ம்.
நான் தான் சொல்கிறேன்ல என்னை விடுன்ட்டு. நான் ஒன்றும் அவ்வளோ சீப்பானவளாம் கிடையாது, புரியுதுல? நான் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு சமாதானம் ஆக தயாராகவே இல்லை. வேண்டாம். நான் இத்தனை நாள் அது காதலில் மட்டும்தான் பண்ணேன். அப்படியே நாங்கள் இப்படி வந்து சமாதானம் ஆகிடுவோம்னு அர்த்தம்லாம் கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் நம்ம சமாதானம் ஆகும்னு அர்த்தம் கிடையாது. உன்னை எந்த கம்பலும் பண்ணல. உங்கள் அம்மாவும் இங்கே இருக்கட்டும், நீ உங்கள் அம்மாவும் இங்கே இருந்துக்கோங்க. உங்கள் அம்மா இருக்கிற இடத்துல நான் இருக்க விரும்பல, அவ்வளோதான். நான் இருக்கும்போது இன்னொருத்தவங்க செஞ்சா அப்புறம் நான் இதுக்கு வேண்டாம். ஒருவேளை எனக்கு இப்படி ஆனால் நீங்கள் இப்படி தானே கட்டி விட்டு போயிடுவீங்க, அதானே சொல்கிறீங்க நீங்கள்?
அம்மே, ஏன் அப்படி பேசுற?
வேண்டாம், எனக்காக யாரும் ஸ்ட்ரெயின் பண்ணி எதுவும் பேச வேண்டாம். நீங்கள் ஏன் அப்படி பேசுற இப்படி பேசுகிற கேட்க வேண்டாம். அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சு போச்சு. நாளை பின்ன எனக்கு ஏதாவது ஆனால் நான் வேணா ஹோம் நர்ஸை போட்டுக்கிறேன், புரியுதா? ஒருவேளை நான் செஞ்சால் நீங்கள் செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க, நான் எதிர்பார்க்க மாட்டேன். புரிஞ்சிடுச்சு. எந்த விஷயமும் வேண்டாம், விருப்பம் தேவையில்லாமல் வேண்டாம், விட்டுருங்க. என்ன
ப்ளீஸ்.
ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்கன்னுட்டேன். என்னை விட்டீங்கன்னா நான் கிளம்புவேன்.
சொல்றல, கூட்டு போலாம். சொல்ல மாட்டேன்.
வேண்டான்னு வச்சு. வேண்டாம்மா, வற்புறுத்தி எதுவும் வர வேண்டாம். என்ன இழுத்துட்ட?
அதான் உனக்கு பிடிக்கல, அப்புறம் என்ன?
ஓ, பிடிக்கலன்றனால இழுத்துட்டீங்க.
ம்.
இல்லை வந்துருமே. ஓ வேகமா இப்போ உங்கள் அம்மா அனுப்புவா. இப்போ இனிமேல் நான் எல்லாம் பண்ணலாம்.
ம்.
சரி, உன்னை கூட்டு போயிட்டு கூட்டு வந்து மட்டும் விட்றேன், போதுமா? சரி, உங்கள் உடம்பு தொடச்சி உன் ட்ரெஸ் மாற்றுறது மட்டும் தான் உங்கள் அம்மா வேலை. மீதி அந்த வேலையை உங்களுக்கு நான் தரமாட்டேன். மீதி எல்லாமே நான் தான் செய்வேன். இதுக்கு சம்மதமா?
ம்.
எங்களை தானே சொல்கிறீங்க?
ம்.
நாளைக்கா கீழே கூட்டு போவோம்.
ம்.
அம்மா ரூம்லேயே இருந்தாலும் உனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல. ஆனால் நான் தூக்கிட்டு தான் போவேன், இப்பயே சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ பரவாயில்ல,
ம்.
உன் பக்கத்துலேயே உட்கார வச்சுப்பேன்.
ஓகே, காலையில் ரெடி ஆனதுக்கப்புறம் கீழே தான். ஓகேவா?
ம்.
அப்புறம்
ம் ம்.
தானே அதெல்லாம் கரெக்டாக வந்துருமே, என்ன கேட்க வரேன்னு புரிஞ்சிருமே. பாம்பேல அன்கண்டிஷனல் சொன்னேன், இங்கே வந்து வந்து வரவே இல்லை. அப்புறம் ஒரு வாரம் நான் பாவம் தானே.
ம்ஹும்.
போகிறதமா இல்லை.
ம்ஹும்.
அதானே, அதெல்லாம் இருந்துட்டா அவ்வளோதானே. நான் தான் வேண்டாதவனாச்சு, கேடு கெட்டவனாச்சு, அப்படிதானம்மா?
ம்.
கர கரக்கன்னு திட்டும் போல இருக்குல்ல.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போறீங்க. கரெக்டாக பிரிச்சோடனே லிஸ்ட் போட்டு திட்டுங்க, ஓகேவா?
ம்.
இன்னும் அவங்க கிட்ட பிரிச்சு எனக்கு தனியாக கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுப்பா. ஏமாற்றாங்களேம்மா. மட்டும் அப்படி கொஞ்சம் கிழிச்சிட்டாங்க. சும்மா சிரிங்காத, கடுப்பாக தான் இருக்கு.
ம்.
சொல்வேன். என்னடா ஏன் குழந்தை கூத்தி கிடந்திருக்க, என்ன கூட்டு போக போறியா?
ஏங்க?
என்னங்க?
ம்ஹும்.
இல்லைப்பா, ரூம்ல அடைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கான், அதான்.
அதுவும் சரிதான், எவ்வளோ நேரம் ரூம்ல இருப்பா. வரட்டும், உட்கார வைடா, தூக்கி வைக்கிறே, கால் வலிக்க போகுது.
இதெல்லாம் நான் பத்திரமா பிடிச்சிருக்கேன் தாத்தா, பத்திரமா பிடிச்சிருக்கேன், ஒரு காலம் வலிக்காது.
இதெல்லாம் உனக்கு தெரியாது இல்லம்மா? தெரியவே தெரியாது அப்படிதானே? நீ என்ன என்ன பண்ண சொல்றீங்க? அவ கிளம்பும்போது நான் தான் பேசினேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு. இந்த வீடே நம்புது. இப்போ என்னால் எதுவும் பேச முடியாதே. டைம் கேட்டுக்கல, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. பொறுத்துக்கிறோமா, என்ன பண்றது? நாங்கள் ஏமாறணும்னு விதி இருக்கு, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை.
போதும் உட்கார்ற குழந்தைய. இதோ உட்காடுறப்பா, தான் வச்சுப்பேன், புரியுதுலாம் அங்கமே.
நான் தான் நீங்க சொல்ற எல்லாம் கேட்குறேன்ல.
அப்ப இதையும் கேளு. இதா
ம்.
காலை ஸ்ட்ரைட்டாக தானே கட்டணும், உனக்கே அப்படி சைடாக கட்டி வச்சிருக்காங்க.
அந்த சைடில் தான் அத்தை, அது நேராக கட்டினா ரெணம் அவ்வளோ சீக்கிரம் ஆறாதான், அதனால.
அப்புறம் அப்படியே ஆகிட்டு போகுதுடா காலு.
அதெல்லாம் ஆகாது. அது இந்த கட் ஒரு நாள் ஆறுனதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு சாக்ஸ் விற்குது, அது ஒரு ஒரு வாரம் போட்டான்னா பழகிடும், அப்புறம் பேக் டு நார்மல் வந்துடும்.
ஏய் வந்துடும்ல.
அதெல்லாம் வந்துடும் அத்தை.
ஏய் என் பொண்ணு பக்கத்தில் உட்காரப்ப நான் இங்கே வந்தா நீ நான் அந்த பக்கம் உட்கார வச்சுட்டேன்.
இல்லை அத்தை, இங்கே இருந்தால் தான் அவளுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். என் முதுகில் சாஞ்சிப்பா, ஸோ அவளுக்கு இடுப்பு வலிக்காது. அப்படி உட்காந்தா அவள் எங்கே சாய்வா? சோஃபாவில் சாஞ்சா அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது. உள்ளேயும் பெட்லேயும் சாஞ்சிட்டு இருக்கால, அதுக்கு அவள் ரூம்லேயே இருக்கலாமே, அதனால தான்.
நீங்க பிடிச்சிக்கிறீங்க.
மற்ற வேற யார் பிடிச்சிப்பா?
பிடிச்சிக்கோப்பா பிடிச்சிக்கோ.
இல்லை இருக்க கட்டெல்லாம் கட்டிட்டாங்களா? ஆறிச்சா எல்லாமே? இது வந்து பேசுவாளா? தொண்டையில் கட்டே இல்லையே. இல்லைப்பா, ரேனா உள்ள ஆறல, வெளியே ஆறிடுச்சு, அதை கட்டியாச்சு. இனிமேல் உள்ளுக்கு மருந்து கொடுத்தா ஆற்றணும். ஆ நெத்தியில் ஆறிச்சுப்பா, சின்ன காயம்தான், அதுவும் இன்னும் ரெண்டு நாள் பிச்சிடலாம்ப்பா. அப்போ கையும் காலும் தான். ஆ ஆமாப்பா. வலிக்குதா தங்கம்?
ம்ஹும்.
எப்போதான் என் குழந்தை வாயை திறந்து நிறைய பேசணும் தெரியல, வெறும் ஆ ஊன் தான் சொல்லுது. அப்பா அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் இவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆயிருக்கா, அதெல்லாம் பெரிய விஷயம்ப்பா. அது என்னவோ சரிதான், பார்த்தவங்களாம் சொன்னாங்களே அவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட் இவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆகுதுல பெரிய விஷயம்ன்ட்டு. இவ பொழைச்சதே பெரிய விஷயன்றாங்க.
இதுதான் எப்படி போச்சுன்னு தெரியலையே.
இப்போ தெரியுதா என்னவோ சொன்ன, இன்னும் சீப்பான ஆளை போட்டேனா அப்படி போட்டேனான்னு. இது எப்படி பொழைச்சதுன்னே தெரிய மாட்டேங்குது. அது என்ன கருமன்னே புரியல. இது சாக வேண்டியது தெரியுமா?
இது இப்போ இப்படி தெம்பா இவ்வளோ சீக்கிரம் ஆகும் கூட நான் நினைக்கவே இல்லை. இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
சரி, உனக்கு தரக்கு உன் தங்கச்சிங்க தான் பார்க்குறான்.
சரி சரி.
ஒழிஞ்சிருவான்னு இடத்த பிடிக்கலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சே. ஏன்டா பசங்கெல்லாம் போயிடுச்சுங்களா?
நான் தான் திட்டி அமிச்சேன். இவனும் ஆன்லைனில் கிளாஸ் பார்க்குறா, அது உங்களுக்கு கிளாஸ் போகக்கூடாதுல்ல. பிரகதிக்கு வேறு என்கேஜ்மெண்ட் இருக்கா, லீவ் போடணும், கல்யாணம்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் லீவ் தேவையில்ல. இவ கூடயோ கரெக்டாக அவள் லைஃப் எப்படி பார்க்குறது? அதனால சாயந்தரம் சாயந்தரம் வாங்க, இங்கேயே தங்கிக்கோங்க, ஆனால் காலையில் காலேஜுக்கு போங்கன்னு சொல்லிட்டேன்.
வீட்டில் இருக்க மற்ற ரெண்டு வாளுங்க?
அவங்க வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுறாங்க தாத்தா மேலே.
அப்போ துர்க்கா?
கௌரிமா மட்டும் ஆஃபீஸ் போயிருக்காங்க.
ஓ சரி சரி. சரிம்மா மட்டுமா?
கையில் கிளம்பிட்டு இருப்பாள், அவன் மட்டும் தான் இருக்கான். அவன் தான் தங்கச்சி விட்டு போக மாட்டேன்னு இருக்கான். சரி, நான் அவனுக்கு மட்டும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டா அவன் மேலே ஒர்க் பார்க்குறான். அவங்கெல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. நீ வேலை பார்க்கலையாடா? நான் இவளை பார்த்துக்கிறது மட்டும்தான் என் வேலை. அதனால எனக்கு வேறு எந்த வேலையும் வேண்டாம்.
அவளை பார்த்துக்கிறது வேலையா? ஆக்சிடென்ட் பண்ணி எங்களுக்கு நல்லதாச்சும் இல்லையா, உனக்கு நல்லா நல்லதா இருக்கு போல இருக்கே. ஓ இப்படி எல்லாம் கூட தூக்குற கொஞ்சம் பா தேவையில்லாம பண்ணிட்டோம் போல. இதை பத்துக்கிட்டு இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
என்ன பண்ணிட்டீங்க நினைச்சுக்கிட்டே இருக்க? போய் போடுறியா?
ம்ஹும்.
அப்புறம் என்ன?
ஏய் காலையில நைட் ட்ரெஸ் தானே போட்டு வந்தேன், எப்படி நீ தாவணிக்கு மாறின?
இல்லை, புருஷன் தான் கட்டி விட்டானு.
ம்.
அது ஒன்று கஞ்சி குடிக்கும்போது ட்ரெஸ் நனைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணி மாற்றி விட்டுட்டாங்க.
ஓ சரிப்பா.
இன்னும் போய் சொல்ல வைக்கிற போரு.
நான் என்ன போய் சொல்ல வச்சேன்?
கஞ்சி குடிக்கிறதுனால ட்ரெஸ் மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஓகே, ஆனால் ட்ரெஸ்ஸும் கண்ணியாக மாற்றினா
ஆமா.
சரி. அவள் ஸ்டார்ட் பண்ணா ஃபினிஷ் ஸ்டார்ட் பண்ணா
கொன்றுவேன்.
சொல்லட்டுமா? இங்கே அது போதும்.
தெரியும், இப்பெல்லாம் என்ன பிடிக்கலல்ல.
ஐயோ ஐயோ, இந்த அடிப்பட்டதுலேருந்து இந்த ஒரு டைலாக்கை பிடிச்சிக்கிட்டாமா இவ. இப்போல்லாம் என்ன பிடிக்கல, இப்போல்லாம் என்ன பிடிக்கலன்ட்டு முடியலை.
இப்படிதான் இருக்கும் ஒருத்தர் என்ன சொல்லும் போது.
பழி வாங்குறீங்க.
ஆமா.
நான் திருப்பி பழி வாங்கட்டுமா? என்ன பாட்டில் காணும்?
ம்.
இந்த வீம்பு ரூமில் காட்டினான்னு வைய மாஃபிலே, அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ம்.
திருமணமா?
ம்.
புரிஞ்சுது, எல்லாத்துக்கும் தயாராகிட்டேன். சரி, சாரி, ஓகேவா?
ம்.
அக்கல்றே உனக்கு. அப்புறம்டா உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். கேளுங்கப்பா.